ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம தைப்பூசம் அன்று நம்ம முருகனுக்கு எப்படி விரதம் இருக்கிறது, 21 நாள் எப்படி விரதம் இருக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். 2025 வந்து தைப்பூசம் வந்து என்றைக்கு வருதுன்னா பிப்ரவரி 11 மாசி மாதம் 29ஆம் தேதி வருது. பூச நட்சத்திரம் வந்து எப்போ ஆரம்பிக்குதுன்னா பிப்ரவரி 10 மாலை 6 மணிக்கு ஆரம்பித்து பிப்ரவரி 11 மாலை 6:34 அன்னைக்கு அந்த டயத்தில் முடியுது. இது வந்து முருகனுக்கான விசேஷமான நாள். இதுக்கு வந்து எப்படி 21 நாள் 48 நாள் விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். சப்போஸ் அது முடியாதவங்க அவ்வளோ நாள் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து 21 நாள், 3 நாள், இல்லைன்னா அன்னைக்கு மட்டும் தைப்பூசத்துக்கு அன்னைக்கு மட்டும் விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. நான் வந்து 21 நாள் எப்படி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, 21 நாள் விரதம் இருக்கணும்னா அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஜனவரி 22 ஆரம்பிச்சிங்கன்னா பிப்ரவரி 11 கரெக்டாக 21ஆம் நாள் முடியுது தைப்பூசம் அன்னைக்கு. சப்போஸ் லேடிஸ்க்கு அந்த பீரியட்ஸ் டைம்லாம் வர்றதுனால நீங்கள் ஒரு 2-3 நாள் உங்களுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் கணக்கு பண்ணி நீங்கள் 2-3 நாள் முன்னாடி ஆரம்பித்து விரதம் இருக்கலாம். தைப்பூசம் அன்னைக்கு தான் விரதம் முடியணும், 21ஆவது நாள் முடியணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நாள் ஒரு நாள் முன்னாடியே முடிஞ்சால் கூட பரவாயில்ல. இது வந்து தைப்பூசம் வந்து பழனிக்கு தான் தைப்பூசம் அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பழனியில் உள்ள முருகனுக்கு எல்லோரும் காவடி வேண்டிக்கிட்டு எடுத்துகிட்டு போவாங்க. வெளியூர்லேருந்தெல்லாம் நடந்து வருவாங்க. 200 கிலோமீட்டர்லாம் கூட நடந்து வரவங்க வேண்டிக்கிட்டு காவடி எடுத்துகிட்டு போகிறவங்க இருக்காங்க. நீங்கள் முருகனுக்கு வேண்டிட்டு தைப்பூசத்துக்கு விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளார அந்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும். 21 நாள் விரதம் எப்படி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிக்கிறது நல்லது. முடியாதவங்க 6 மணி எழுந்திரிச்சு குளித்து சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சாமிக்கு விளக்கேற்றி நிவத்தியம் பண்ணி முருகனோட ஸ்லோகத்தை ஏதாச்சும் சொல்லிவிட்டு சாப்பிட்லாம். 21 நாளும் பச்சரிசியில் செஞ்ச சாப்பாடை சாப்பிட்லாம். ஏன்னா சாப்பிடாம இருக்க முடியாது. அதனால பச்சரிசியில் செஞ்ச சாப்பாடை மதியானம் பச்சரிசியில் வடித்த சாதத்தை சாப்பிட்லாம். அதே மாதிரி காலையில் பூஜை பண்ணுற மாதிரியே சாயங்காலமும் அதே மாதிரி 6 மணிக்கு விளக்கேற்றி நெய்வேத்தியம் பண்ணி முருகனோட ஸ்லோகத்தை சொல்லலாம். டெய்லி 21 நாளும் கந்தசஷ்டி கவசத்தை படிக்க முடியாதவங்க டிவியில் போட்டு விடலாம், செல்ஃபோனில் போட்டு விடலாம். வேல்மாறல் படிக்கலாம். 21 நாளும் நம்பிக்கையோட வேல்மாறல் படிக்கலாம். வேல் இருந்ததுன்னா வேலுக்கு பூஜை பண்ணலாம். வேலுக்கு பூஜை பண்ணுறது அவ்வளோது சிறப்பு. டெய்லி ஒரு திருப்புகழ் படிக்கலாம். திருப்புகழ் வந்து திருப்புகழ் 964 வந்து எதுக்காக படிக்கணும்னா, குழந்தைகள் கல்வி நல்லா அவன் படிக்கணும், குழந்தைகள் நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டிக்கிட்டு திருப்புகழ் சொல்லலாம். ஒரு தடவை சொல்லலாம், 6 தடவை சொல்லலாம், 11 தடவை சொல்லலாம். அவங்க அவங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அது சொல்லலாம். அதை மாதிரி குழந்தைகள் அந்த ஆட்டிசம் குழந்தைகள்லாம் இருக்கும்ல, அதுக்கு வந்து திருப்புகழ் 110 படிக்கலாம். அதே மாதிரி குழந்தை வரம் வேண்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு வந்து திருப்புகழ் 218 படிக்கலாம். திருமணம் ஆகிறதுக்கு, இல்லைன்னா திருமணமான பிறகு ஒரே சண்டையாக இருக்கிறவங்க அந்த இது ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிறதுக்கு வந்து திருப்புகழ் 101 படிக்கலாம். அவங்கவுங்களுக்கு எது தேவையோ அந்த திருப்புகழை படிக்கலாம். வேல்மாறல் படிக்கலாம், சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், எது நம்மளால் முடியுதோ படிக்கலாம். இல்லைன்னா அட்லீஸ்ட் டிவியில் செல்ஃபோனில் போட்டு விட்டு நம்ம காதால் கேட்கலாம் முடியாதவங்க. இதை மாதிரி 21 நாளும் ஃபாலோ பண்ணி ஒரு நெவுத்தியம் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். முருகனுக்கு வந்து திணை மாவு தான், திணை தான் ரொம்ப பிடிச்சது. திணையில் வந்து கொஞ்சோண்டு தேன் கலந்து நெவுத்தியம் பண்ணுறது நல்லது. நம்ம எது பண்ணுறோமோ நம்ம சக்திக்கு தகுந்தாப்புல ஒரு பழமோ காஞ்ச திராட்சையோ எதை வேணாலும் வச்சு நெவுத்தியம் பண்ணலாம். ஆனால் 21 நாளும் அதே வச்சு தான் நெவுத்தியம் பண்ணணும், வேறு எதுவும் மாற்றக்கூடாது. இது மாதிரி 21 நாளும் விரதம் இருந்து முருகனை வழிபடலாம். அவங்கவுங்க என்னென்ன காரியத்துக்காக வேண்டிக்கிட்டு விரதம் இருக்காங்களோ தைப்பூசத்துக்கு, அடுத்த தைப்பூசத்துக்குள்ளார அது கண்டிப்பாக முருகன் வந்து நிறைவேற்றி வைப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஷ்ணு வேலவா விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓம் சரவண பவ.